ஆனி மாதம் தசமி திதி சித்திரை நட்சத்திரம் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அவதார திருநாள் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நரசிம்ம அவதாரத்தில் இரண்டனை வதம் செய்வதற்கு நகங்களாக இருந்த சுதர்சனுக்கு இன்று திருநாள். வாமன அவதாரத்தின் போது தானம் கொடுக்க வந்த மகாபலி சக்கரவர்த்தியை தடுத்த சுக்கராச்சாரியரின் எண்ணத்தை திசை திருப்பிய சக்கரத்தாழ்வாருக்கு திருநாள். ராமாவதாரத்தில் பரதனாக அவதரித்து ஸ்ரீராமருக்கு சேவை செய்ததால் தான் பரதாழ்வான் எனப்பட்ட திருவாழியாழ்வானுக்கு திருநாள். சிசுபாலனை அழிக்க ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் கஜேந்திர மோட்சத்தில் முதலின் கழுத்தை அறுத்து கஜேந்திரனை காப்பாற்றிட திருமாலுக்கும் ஆயுதமான திகிரிக்கு திருநாள். புண்டரீக வாசுதேவன் மற்றும் சீமாலி ஆகிய அரக்கர்களின் ஆணவம் அழித்திடவும், மகாபாரத போரில் ஜெயத்ரதனை அழித்திடவும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கைங்கரியம் செய்த ஹேதிராஜனுக்கு திருநாள். துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து விஷ்ணு பக்தனான அம்பரீசனை காப்பாற்றி துர்வாசரின் கர்வத்தை அடக்கிய சக்கரராஜனுக்கு திருநாள். சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடாரி, சதமுகாக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி என்னும் எட்டு ஆயுதங்களை வலது கையிலும் இடது கையில் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் என ஏந்தியுள்ள ஸ்ரீ ச சுதர்சனாழ்வாருக்கு திருநாள். தீயவர்களை அழிக்கும் போது மரச்சக்கரமாகவும், அதாவது வீராவேசம் கொண்டதாகவும், நல்லவர்களுக்கு அறச்சக்கரமாகவும், அதாவது தர்ம சக்கரமாகவும் இருக்கும் ஸ்ரீ சுதர்சனனுக்கு திருநாள். வாணி பௌராணிகீயம் பிரதயதி மகிதம் பிரேக்ஷணம் கைடபாரே. எம்பெருமானுடைய சங்கல்பமேதான் திருவாழி ஆழ்வான் என்று ஸ்ரீ சுதர்சன சதகமும் சக்கரரூபஸ்ய சக்ரின, அதாவது திருமாலுக்கு இணையானவர் என்று ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகரின் வாக்கும் போற்றும் ஸ்ரீ சக்கரத்துக்கு திருநாள். பக்த வாத்சல்யனான இவரை மனம், வாக்கு, காயம், அதாவது உடல் என திரிகரண சுத்தியுடன் வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழிக்கு பல்லாண்டு மின்னும் ஆழியக ஆழியங்கனையான மகோபகரான சர்வேஸ்வரனுக்கும் பல்லாண்டு என்று பல்லாண்டு பாடுவோம். ஆயுள் ஆரோக்கியம் என்று சகல சுகங்களும் பெறுவோம். ஸ்புரத் சஹாஸ்ரார சுகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்யம்மி சுரத்விஷாம் பிராணவிநாசி விஷ்ணு சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்தே. தீபச்சுடரைப் போல பல மடங்கு ஒளிவிட்டு பிரகாசிப்பதும் வல்லமை பொருந்தியதும் கோடி சூரியர்களின் கதிர்கள் ஒன்றாக திரண்டது போல பிரகாசமானதும் அசுரர்களை நாசப்படுத்துவதுமான ஸ்ரீ விஷ்ணு பகவானின் சுதர்சனம் என்னும் சக்கரத்தை போற்றி வணங்குகிறேன். ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா, ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா.